பையன் பேர் தருண், மூணு வயசு ஆகுது. நுரையீரலால் பாதிக்கப்பட்டிருக்கான். எனி டைம் ஆக்சிஜனில் தான் இருக்கிறான். இந்த இந்த ஆக்சிஜன் சிலிண்டரில் தான் வச்சு பார்த்துட்ருக்கோம். இந்த ஆக்சிஜன் சிலிண்டரில் தான் எனி டைம் வச்சு பார்த்துட்ருக்கோம். மிஷின் ஆக்சிஜன் மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த மிஷின் வந்து சப்போர்ட் பண்ணலை. அதனால் வீட்டில் வச்சு இந்த ஆக்சிஜன் சிலிண்டரில் தான் வச்சு பார்த்துட்ருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு சிலிண்டர் தேவைப்படுது. ஒரு சிலிண்டருக்கு வந்து லோடு வந்து எழுநூற்றம்பது ரூபா வருது, வாடகை தொள்ளாயிரம் வருது. வாரத்துலேயே ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் பக்கத்தில் மிஷின் சப்போர்ட் பண்ணலன்னா நாலாயிரம் ஐயாயிரம் பக்கத்தில் செலவாகுது. இந்த பையனுக்கு வந்து எனி டைம் ஆக்சிஜனில் தான் இருக்கணும். ஆக்சிஜனில் தான் வச்சு பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லாரன்ஸ் அண்ணாவுக்கும் பாலா அண்ணாவுக்கும் போய் சேர்ற மாதிரி இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்ப் கிடைக்கிற மாதிரி நீங்கள் நினச்சா பண்ணலாம். எனி டைம் ஆக்சிஜனில் தான் இருக்கிறான். அதனால் கொஞ்சம் அதிகமாக ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் கிடைக்கிற மாதிரி கொஞ்சம் பண்ணுங்கள். ரெண்டு டைம் பாண்டிச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஐவிஐஜி மருந்து போட சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஆக்சிஜன் வண்டியில் தான் போகணும் வரணும் திண்டுக்கலுக்கு. அதுவும் இங்கிட்டு திருப்பூர்லேருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க, போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். இதுக்கு மேலே ஹெல்ப் கிடைக்குமா என்னான்னு தெரியல. நீங்கள் அதிகமாக இந்த வீடியோ போடுறதுக்கு நாங்கள் ஒவ்வொருத்தலாக கேட்டோம், ஒருத்தரும் முன் வரல. அதனால் நாங்களே வீடியோ எடுத்து போடுறோம். கொஞ்சம் அதிகமாக ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எழுநூற்றி அறுபது நாற்பத்தெட்டு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு எண்பத்தி ரெண்டு இந்த நம்பருக்கு கால் பண்ணி நேரடியாக பேசிட்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். மறுபடியும் நம்பர் சொல்கிறோம், எழுநூற்றி அறுபது நாற்பத்தெட்டு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு எண்பத்தி ரெண்டு இந்த நம்பருக்கு ஹெல்ப் பண்ண நினைக்கிறவங்க கால் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாரும் ஆள் இல்லை. நாங்களும் ஒரு இந்த பையனை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரீட்மெண்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எவ்வளவோ எங்களால் முடிஞ்சிற வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போதைக்கு எங்கள்கிட்ட உழைச்சா தான் காசு, அதுவும் இல்லை. நைட்டு தூக்கம் பகல் தூக்கம் கெட்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நைட்லேயும் தூங்க மாட்றான். நைட்லேயும் கொஞ்சம் நாங்கள் தூக்கத்தை கெடுத்து தான் பார்த்துக்கிட்டு தொந்தரவு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் அதிகமாக ஷேர் பண்ணி கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லாரன்ஸ் அண்ணாவுக்கும் பாலா அண்ணாவுக்கும் இந்த வீடியோ போகிறது மாதிரி கொஞ்சம் அதிகமாக ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம்.